அவருடைய நோக்கம் ஏதோ ஒரு கட்சியை கட்டி தேர்தல் அரசியலுக்குள்ளார நுழைந்து முதலமைச்சராக ஆகிவிட வேண்டும் என்கிற விருப்பத்தினால் அல்ல, தமிழ் தேச அரசியலை வலுப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பெரிய நோக்கம் அவரிடம் இருக்கிறது. தமிழ் தேச அரசியல் என்றால் ஏதோ கைதூக்கி கொண்டு நான் முதலமைச்சர் ஆகினால் எல்லாவற்றையும் ஒரே இரவுல மாற்றி விடுவேன் என்கிற கற்பனை பாத்திரம் இல்லை அவருடைய பாத்திரம். எவ்வளவு நெருக்கடியானாலும் சரி, என்னுடைய முன்னோடிகளாக இருக்கக்கூடிய தோழர் தமிழரசன், புலவர் கலியபெருமாள், ஐயா ஆனைமுத்து, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் போன்ற தலைவர்களையெல்லாம் அடையாளப்படுத்தி காட்டி இந்த மண்ணின் மக்களுக்கு அவர்களை பற்றியான செய்திகளை சொல்லி தமிழ் தேசத்தை வலுப்படுத்துகிற ஒரு பேராற்றலை அவர் கொண்டிருக்கிறார் என்கிற நோக்கத்தில் தான் நாங்களெல்லாம் இதில் வந்து பங்கெடுத்துக் கொள்கிறோம். இந்த ஆற்றல் தேர்தல் அரசியல் நோக்கத்திற்கானது அல்ல, தமிழ் தேச உரிமை போராட்டத்திற்கானது.